Afghanistan உக்கு எதிராக ஜனவரி பதினான்காம் தேதி இந்தூரில் நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஏற்கனவே இந்த தொடரின் முதல் போட்டியில் வென்ற இந்தியா இந்த வெற்றியையும் சேர்த்து இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஆரம்பத்திலேயே கோப்பையை கைப்பற்றி தங்களை சொந்த மண்ணில் வலுவான உலகின் நம்பர் ஒன் கிரிக்கெட் அணி என்பதை மீண்டும் காண்பித்து உள்ளது. அந்த வகையில் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த Afghanistan குல்தீப் நைப் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்த உதவியுடன் நூத்தி எழுபத்தி மூன்று ரன்களை இலக்காக நிர்ணயித்தது. அதனை சேசிங் செய்த இந்தியாவுக்கு விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகியோர் பெரிய ரன்கள் எடுக்க தவறினார்கள். இருப்பினும் ஜெய்ஸ்வால் அறுபத்தி எட்டு ரன்களும் சிவம் தூபே அறுபத்தி மூன்று ரன்களும் விளாசி இந்தியாவை எளிதாக வெற்றி பெற வைத்தார்கள். மேலும் முதல் போட்டியில் அறுபது ரன்கள் ஒரு விக்கெட் எடுத்த சிவம் தூபே இந்த போட்டியிலும் அறுபத்தி எட்டு ரன்கள் ஒரு விக்கெட் எடுத்து இந்தியா அடுத்ததாக வெற்றிகளை பெறுவதற்கு ஆல்ரவுண்டராக முக்கிய பங்காற்றியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவுக்காக அறிமுகமான அவர் சுமாராக செயல்பட்டதால் மறுவாய்ப்பு கொடுக்காமல் கழற்றிவிடப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பெங்களூரு, ராஜஸ்தான் போன்ற ஐபிஎல் அணிகளிலும் சுமாராக செயல்பட்டு வந்த அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நம்பி வாங்கியது. அதில் தல தோனி எனும் மகத்தான கேப்டன் தலைமையில் முதல் சீசனில் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்த அசத்திய சிவம் தூபே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சீசனில் தம்முடைய கெரியரிலேயே உச்சமாக நானூத்தி பதினோரு ரன்களை விளாசி சிஎஸ்கே அணி ஐந்தாவது கோப்பையை வெல்வதற்கு முக்கிய பங்காற்றினார். அதன் காரணமாக சீனாவில் நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் தேர்வாகி தங்கப்பதக்கம் வெல்ல உதவிய அவர் தற்போது சீனியர் அணியிலும் அபாரமான கம்பேக் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் தான் தம்முடைய கம்பேக்கிற்கு எம் எஸ் தோனி மற்றும் சிஎஸ்கே கொடுத்த ஆதரவுதான் காரணம் என்று சிவம் தூபே நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இது பற்றி அவர் பேசியது என்னவென்று பார்த்தால், என்னுடைய வெற்றிகரமான செயல்பாடுகளுக்கான பாராட்டுகள் தல தோனி மற்றும் சிஎஸ்கே அணியை சேரும் என்றும், ஏனென்றால் என்னால் சாதிக்க முடியும் என்று மஹிபாய் எனக்கு நம்பிக்கை கொடுத்துள்ளார். அதே போல சிஎஸ்கே அணி நிர்வாகம் என்னை நம்புவதாகவும் என்னால் சிறப்பாக செயல்பட முடியும் என்று சொன்னார்கள். இந்தியாவுக்காக கடந்த பல வருடங்களாக தோனி பாய் பினிஷிங் செய்த போட்டிகளை நான் பார்த்து உள்ளேன். தற்போது அவரை நான் பின்பற்றி விளையாடுகிறேன் என்றும் கூறியிருந்தார்.